2026 ஆங்கில புத்தாண்டுல சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உத்தியோகஸ்தானத்தில் மனோகாரகன் சந்திர பகவான் உச்சபலம் பெற்று இருக்கிறதுனால நல்லா படிச்சிருக்கிறேன், 4 பட்டம் வாங்கியிருக்கிறேன், நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு கவலைப்படுவீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். நமக்கு நல்ல வேலை கிடைக்காம இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை விட படிப்பு குறைவாக உள்ளவங்கள்ல நல்ல வாழ்க்கை வாழ்கிறாங்க, நல்ல உத்தியோகம் பார்க்குறாங்க, வெளிநாடு போகிறாங்க, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சந்தோஷமாக இருக்கிறாங்க. நம்ம இவ்வளவு படிப்பு இவ்வளவு பட்டம் வாங்கி கூட நல்ல வேலை இல்லை அப்படின்னு இது நாள் வரைக்கும் எந்த அளவுக்கு கவலைப்பட்டீங்களோ அதை விட அதிக பங்கு.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆங்கில புத்தாண்டோட சிறப்பு பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக Rajayogam புகழ் Rajayogam Dr.K.Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
2026 ஆங்கில புத்தாண்டுல சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
2026 அதாவது வளர்பிறை திதியாகிய திரையோதசி திதி ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில் உதயமாகக்கூடிய இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு, இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா குரு பகவானுடைய திருவருள் நிறைந்த வியாழக்கிழமை பிரதோஷ நாளில் எண் சாஸ்திரப்படி 1ஆம் தேதியில் ஜனனமாகக்கூடிய இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாகவே சொல்ல முடியும். எதனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எண் கணித சாஸ்திரப்படி 1ஆம் எண் ஆதிக்கத்தில் தான் இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு ஆரம்பமாகுது. ஒன்று. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில், அதாவது பூர்வ புண்ணிய புத்தர பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால அடுத்தவங்களை பார்த்து அஞ்சாமல் அடுத்தவங்க உங்களை பார்த்து அஞ்சக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி 5ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார் அப்படிங்கிறது குரு பகவானுடைய வீடாக இருக்கிறதுனால குரு பகவானுடைய வீட்டில் சூரிய பகவான் சம்பந்தப்படும் பொழுது அரச யோகம் அப்படிங்கிற யோகம் கிடைக்கும். இந்த அரச யோகம் என்ன பண்ணும்? மன்னவனை போல வாழக்கூடிய, எல்லோருமே மன்னர் ஆக முடியாது, ஆனால் மன்னவனை போல சுகமாக இதமாக நிம்மதியாக நிதியோடு வாழக்கூடிய தகுதியை இந்த 2026ஆம் ஆண்டு கொடுக்கும். எதனால் நிதியோடு வாழ முடியும் அப்படிங்கிற தகுதியை சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது ராசி அதிபதி சூரிய பகவான் குரு பகவானுடைய வீட்டில் இருக்கிறதுனால அரச யோகம். அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு உபஜெய லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய லாபங்களை கொடுக்கக்கூடிய, உடல் ரீதியான சேமங்களை கொடுக்கக்கூடிய, மனசுக்கு தேவையான நிம்மதி, சமூகத்துக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான நிதி, இவை எல்லாமே ஒரு சேர கொடுக்கக்கூடிய பாக்கியத்தோடு 2026 ஆரம்பமாகுது அப்படிங்கிறது சந்தோஷம்.
ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதம் இருக்கும், அல்லது சின்ன சின்ன ஆரோக்கியமான பிரிவு இருந்துகிட்டு இருக்கும். சண்டை கட்டி பிரிஞ்சு போனோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், அதாவது உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ வெளிநாட்டு பயணம் சம்பந்தப்பட்ட வகையில் வந்து நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய அல்லது பிரிஞ்சு போகக்கூடிய கணவன் மனைவி பிரிந்து இருக்கக்கூடிய சூழலை கொடுக்கக்கூடிய ஆண்டாக 2026 இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உத்தியோகஸ்தானத்தில் வந்து மனோகாரகன் சந்திர பகவான் உச்சபலம் பெற்று இருக்கிறதுனால நல்லா படிச்சிருக்கிறேன், 4 பட்டம் வாங்கியிருக்கிறேன், நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு கவலைப்படுவீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். நமக்கு நல்ல வேலை கிடைக்காம இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை விட படிப்பு குறைவாக உள்ளவங்கெல்லாம் நல்ல வாழ்க்கை வாழ்கிறாங்க, நல்ல உத்தியோகம் பார்க்குறாங்க, வெளிநாடு போகிறாங்க, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சந்தோஷமாக இருக்கிறாங்க. நம்ம இவ்வளவு படிப்பு இவ்வளவு பட்டம் வாங்கி கூட நல்ல வேலை இல்லை அப்படின்னு இது நாள் வரைக்கும் எந்த அளவுக்கு வந்து கவலைப்பட்டீங்களோ அதை விட அதிக பங்கு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துகிட்டு இருக்கும். என்ன சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு என்னதான் உத்தியோகம் கிடைச்சாலும் அந்த உத்தியோகம் அப்படிங்கிறது சொந்த ஊரில் அமையாது. அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கம் இருக்கிறதுனால அயல் ஊர், அதாவது வெளியூர் அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தான் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்துல 4 கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஓரளவு முயற்சி இருக்கணுங்கிற விஷயத்தை உங்களுக்கு முன்னறிவிப்பில்லாமல் சொல்லக்கூடிய ஆண்டாக இருந்துகிட்டு இருக்கும். கடவுள் வந்து வாழைப்பழத்தை கொடுப்பார், அந்த வாழைப்பழத்தை உரித்து வாயில் வைக்க மாட்டார் அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு என்னதான் 2026 சிம்மராசிக்கு நன்மையானதாக இருந்தால் கூட அந்த நன்மையை உண்மையாக சந்திக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுக்கணுங்கிற விஷயத்தை மென்மையாக புரிய வைக்கக்கூடிய ஆண்டாக 2026 அமையும்.
Super sir. இந்த 2026 கண்டிப்பாக வேலை கிடைக்காதவங்களுக்குலாம் கிடைச்சிரும்னு சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் கூட இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவங்க கடந்த இந்த ஒரு வருடம் காலமாக வந்து காதல் தோல்வி, நண்பனால துரோகம்ல இழைச்சது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் முன்னேறவே முடியல, காசு பணம் வரதில்ல, ஏகப்பட்ட கடன் தொல்லை இப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலிக்குள்ளேயே நிறைய பிரச்சனை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்ல அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க தான் வந்து இந்த 2026 ரொம்ப அதிகமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வருடமாவது நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார். அவங்களுக்கு என்ன சார் சொல்றீங்க?
கண்டிப்பாக 2026 ஓரளவாவது நன்மையை கொடுக்க வேண்டிய உன்னதத்தோடு தான் சிம்மராசிக்கு அமையுது. காதல் தோல்வின்னு சொன்னீங்க இல்லையா? காதல் அப்படிங்கிறது நம்மளுடைய தகுதிக்கு தகுந்த காதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒத்து வரும். தகுதிக்கு மேலே ஆசைப்படுறது, தாறுமாறான காதலை உருவாக்கிக்கிறது, தாறுமாறான எண்ணங்களை வளர்த்துக்கிறது, தன்னுடைய திறமைக்கு மேலே பெருமை கிடைக்கும்னு ஆசைப்படுறது, தான் முன்னேறதை விட பக்கத்து வீட்டுக்காரர் முன்னேறிட்டாங்க அப்படின்னு கவலைப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் விட்டுட்டு கண்டிப்பாக நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நம்பர் 1 அப்படிங்கிற தகுதி சிம்மராசிக்கு அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் அலட்டிக்க வேண்டாம், ஆடம்பரம் பண்ண வேண்டாம், தானாகவே உங்களுக்கு உண்டான மேன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
அப்படி நீங்கள் நல்லவராக இருந்து கூட வல்லவராக இருந்து கூட எனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான நன்மைகள் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க ஞாயிற்றுக்கிழமை நாள் காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் வச்சுக்கிட்டு காரியத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த காரியம் வீரியத்தோடு வெற்றி பெறும். அப்படி சூரியனை பகவானை பார்த்து நமஸ்காரம் வச்சு கூட எனக்கு நல்லது நடக்கலை அப்படின்னு வந்து அதாவது வெம்பி போனவங்க, தன்னுடைய வாழ்க்கையில் நொந்து போனவங்க அதே சூரிய பகவானுடைய மந்திரமாகிய அதாவது ஓம் ஸ்ரீம் சூர்யாய நம ஓம், திரும்பவும் சொல்கிறேன், ஓம் ஸ்ரீம் சூர்யாய நம ஓம். இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லிட்டு 11வது முறை உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு வலதுகை மோதிர விரலால் பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பூமியில் உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட யோகங்கள் அல்லது அதிர்ஷ்டங்கள் அல்லது லாபங்கள் சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
Super sir. இந்த 2026 சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்புகள்லாம் அள்ளி கொடுக்கறதுக்காக சில மந்திரங்கள், அதுக்கப்புறம் பரிகார முறைகள்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புகிறோம். இன்றைய நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ராலர் நம்பர் போயிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில் புத்தம் புதிய ஆன்மீக தகவல், தினப்பலன், மாத பலன் நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அது மட்டும் இல்லை நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.